தலைவர் கலைஞரை பொறுத்த வரைக்கும் நான் இளம் பருவத்திலேயே என்னுடைய தகப்பனார் திமுகவில் இருந்த காரணத்தினால் என் இளம் பருவத்தில் நான் கண்ட தலைவரும் நான் கொண்ட தலைவரும் என் நெஞ்சத்தில் நீங்காத இடம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு தலைவர் யார் என்று சொன்னால் உலகத்தில் தலைவர் கலைஞரை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. இனியும் யாரும் இடம் பெற முடியாது. அந்தளவுக்கு ஒரு மகத்தான ஒரு தலைவர். சின்ன வயசில் தலைவர் கலைஞருடைய பேச்சு பிடித்து தலைவர் கலைஞரை போலவே அந்த வெங்கல குரல் கரகரத்த குரலில் பேச வேண்டும் என்றெல்லாம் பயிற்சி எடுத்திருக்கிறோம். அண்ணா மறைவை ஒட்டி அவர் பேசிய அந்த கவிதைகள் எல்லாம் இளம் பருவத்தில் பேசியது. பல்வேறு நிலைகளில் தலைவர் கலைஞரை பார்க்க வேண்டும் என்று ஆவலோடு ஒரு 10 வயதிலேயே அவர் வீட்டு வாசலில் வந்து நின்று கலைஞரை பார்த்து வணக்கம் சொல்லி போனது. அதுக்கு பின்னாலே கல்லூரி கால போராட்டங்களில் 86 சட்ட நகல் எரிப்பு போராட்டம் போன்ற போராட்டங்களின் போது தலைவர் கலைஞரை பார்த்து அவருக்காக குரல் கொடுத்ததும், அதே நேரத்தில் அந்த போராட்டங்களை கலந்து கொண்டு அதில் அது போராட்டங்கள் முடிந்த பிறகு கலைஞரிடத்தில் அறிவாலயத்தில் வந்து பேசுவது, அன்பகத்தில் வந்து 100 ரூபாய் கொடுத்தால் ஃபோட்டோ எடுத்துக்கொள்ளலாம் என்று நினைக்கிற போது கலைஞரை பார்க்க வேண்டும் என்று 100 ரூபாய் அப்பா இடத்துல சண்டை போட்டு வாங்கி வந்து ஃபோட்டோ எடுத்துக்கொண்டது. இதெல்லாம் ஒரு பசுமையான நினைவுகள். தலைவர் கலைஞர் எப்படி எங்களுக்கு பிறந்த காலத்திலேருந்தே ஒரு தலைவராக இருக்கிறாரோ அந்த தலைவரிடத்தில் பாராளுமன்ற உறுப்பினராக வேண்டும் என்று கேட்பாளராக அறிவாலயத்தில் நுழைந்தபோது தலைவர் கலைஞர் எங்களிடத்திலெல்லாம் பேசுகிற போது எங்களுக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சி. அது பின்காலத்தில் 99ஆம் ஆண்டு தலைவர் கலைஞர் அவர்கள் என்னிடத்தில் எந்த சிபாரிசும் இல்லாமல் என்னை இந்த பையன் நன்றாக பர்ஃபார்ம் பண்ணுவான் என்று அவரே உணர்ந்து என்னை பாராளுமன்றத்துக்கு அனுப்பியதும், அதே நேரத்தில் பாராளுமன்றத்துக்கு அனுப்பியது மாத்திரமில்லாமல் சாதாரண வழக்காடு மன்றத்தில், அம்பத்தூர் வழக்காடு மன்றத்தில் இருந்த நான் பாராளுமன்றத்துக்கு போவதும், அதற்கு பின்னாலே பாராளுமன்றத்திலிருந்து ஐநா மன்றத்துக்கு போவதற்கும் காரணமாக இருந்தவர் தலைவர் கலைஞர். அவர் எப்போதுமே நீங்காத ஒரு இடத்தில் பெற்றவர். எனக்கு 2009ஆம் ஆண்டு வாய்ப்பு மறுக்கப்பட்ட போது தலைவர் கலைஞர் என்னை அழைத்து என்னிடத்தில் பேசி அன்போடு உனக்கு வேறொரு வாய்ப்பு தருகிறேன், இந்த முறை ஒரு பெண் வேட்பாளரை போட வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்டுக்கொண்டு அந்த பெண்ணுக்கு வேட்பாளர் வாய்ப்பை தந்ததெல்லாம் நினைக்கிற போது எவ்வளோ பெரிய ஜனநாயக தலைவர். அவர் நினைத்திருந்தால் ஒரு வேட்பாளரை வேறு மாற்றிவிட்டு போயிருக்கலாம். ஆனால் அப்படி இல்லாமல் நான் மனநோகக்கூடாது என்பதற்காக கலைஞர் என்னை வீட்டுக்கு அழைத்து என்னிடத்தில் பேசி என்னையே ஒரு வேட்பாளராக போட சொல்லி, அதெல்லாம் நினைத்து பார்க்கும்போது ஒரு மாபெரும் தலைவர். பல நேரங்களில் நான் சொல்லியிருக்கிறேன், நான் பதவி இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் கலைஞர் நினைத்தால் எனக்கு உடம்பில் ஒரு சக்தி பிறக்கும். இந்த இனத்திற்காக, தமிழ் மக்களுக்காக, ஆதிதிராவிட மக்களுக்காக எப்படி கலைஞர் பாடுபட்டாரோ, அவருக்கு அவர் பாடுபடுறது ஒரு அணில் போலாவது நாம் பாடுபட வேண்டும் என்று நாம் இன்றைக்கும் உழைத்து கொண்டிருக்கிறோம். தலைவர் கலைஞரை என் வாழ்நாளில் அல்ல, என் வாழ்நாள் முடிந்தும் மறக்க முடியாது.
திட்டங்கள் சார் பெண்களுக்கான சமூகம், அதை பற்றி உங்களுக்கு பிடிச்ச திட்டம்.
கலைஞருடைய திட்டங்களிலே மகத்தான திட்டம், இந்தியாவுக்கே ஒரு முன்னோடியான திட்டம் எதுவென்று சொன்னால், இந்த சாதி வேறுபாடு உள்ள இந்த சமுதாயத்தில் கலைஞர் தான், பேரறிஞர் அண்ணா அவர்கள் எனதான் கலப்பு திருமணம், சுயமரியாதை திருமணம் என்றெல்லாம் கொண்டு வந்திருந்தாலும், தலைவர் கலைஞர் ஆதிதிராவிட மக்கள் மீது மிகுந்த அன்பு கொண்டு, பாசம் கொண்டு, அவர்களுக்கு ஆட்சியிலும் கட்சியிலும் பொறுப்பு வழங்கி மகிழ்ந்தவர். அதை மறக்க முடியாது. அரசு பதவியிலும் நீதித்துறையிலும் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்தவர். ஆனால் ஆண்டாண்டு காலமாக ஊர் சேரி என்று பிரிந்திருந்ததை ஒன்றாக சேர்க்க வேண்டும் என்று எவரும் இதுவரைக்கும் நினைக்கவில்லை. இப்போது கூட சேர்க்க முடியவில்லை. ஆனால் கலைஞர் ஒருத்தர் தான் 96ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்தபோது சமத்துவபுரம், அதுவும் சமூக நீதி காத்த பெரியாருடைய பெயரில் சமத்துவபுரத்தை கொண்டு வந்து, அவருடைய பெயரிலேயே பெரியார் நினைவு சமத்துவபுரம் கொண்டு வந்து எல்லா சமுதாயத்தும் ஒரே இடத்துல குடியிருக்க செய்தார் என்று சொன்னால், அவர் இந்தியாவுக்கே ஒரு ரோல் மாடலான ஒரு தலைவர். அப்படி புது புதான திட்டங்கள் அவருடைய சிந்தனையில் உதித்து, கண்ணொலி திட்டம், கைரிக்ஷா ஒழிப்பு திட்டம், குடிசை மாற்று வாரியம், பல திட்டங்கள் கொண்டு வந்து, உழவர் சந்தை, இப்படிலாம் மகளிர் சுய உதவிக்குழு கடன் வழங்குகிற திட்டம், பல திட்டங்களை, சொத்தில் பெண்களுக்கு சம உரிமை, இதெல்லாம் இந்தியாவில் யாரும் கொண்டு வராத ஒரு திட்டங்கள். அந்த திட்டங்கள்லாம் பார்க்கும்போது டெல்லியில் இருக்கும்போது கலைஞர் கொண்டு வந்ததுக்கு 20-25 ஆண்டு காலத்திற்கு பின்னால் தான் இந்தியாவிலேயே கொண்டு வருகிறார்கள். அப்படி ஒரு தீர்க்கதரிசியான ஒரு தலைவர், ஏழைகள் வாழ் அன்பு கொண்டவர், சிறுபான்மை மீது அன்பு கொண்டவர், தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு உண்மையான தலைவர் யார் சொன்னார், அவர் கலைஞர் தான். அவருடைய பிறந்த நாளை மிக சிறப்பாக நாம் கொண்டாடிட வேண்டும். எங்கள் அணியின் சார்பாக, ஆதிதிராவிட நலக்குழுவின் சார்பாக நாங்கள் இதுவரைக்கும் இந்த ஆண்டு முழுக்க கருத்தரங்கம், கவியரங்கள், நலத்திட்ட உதவிகள், பொதுக்கூட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். இப்போதும் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு திருச்சியில் ஒரு மாபெரும் கலைஞர் நூற்றாண்டு விழாவும், திண்டுக்கல்ல ஒரு மாபெரும் பெரிய நம்முடைய கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவும் கொண்டாட இருக்கிறோம். எல்லா மாவட்டங்களிலும் தலைவர் கலைஞருடைய பிறந்த நாளை மிக சிறப்பாக கொண்டாட ஆங்காங்கே இருக்கிற மாவட்ட அமைப்பாளர், துணை அமைப்பாளருக்கு அறிவுறுத்தல் செய்திருக்கிறோம். தொடர்ச்சியாக சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களில் தலைவர் கலைஞருடைய புகழ்பாடுவதற்கு தலைவர் கலைஞர் எங்கள் காலம் இருக்கிற வரைக்கும், எங்கள் காலத்திற்கு பின்னாலும் தலைவர் கலைஞருடைய புகழ் இந்த நாட்டில் ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த தமிழினம் அப்போதுதான் தலைநிமிர்ந்து நிற்கும் என்ற வகையிலே தலைவர் கலைஞருடைய பிறந்த நாளை கொண்டாடுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி எங்கள் அணியின் சார்பில் நடத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.